வணக்கம்.
வணக்கம்.
நீங்க யாரை பத்தி பேச போறீங்க?
காயிதே மில்லத், கண்ணியமிகு காயிதே மில்லத்.
காயிதே மில்லத்தை பத்தி பேச போறீங்க, பேசுங்க.
அவரை ஏன் பிடிக்கும் அப்படின்னா, அவர் ஒரு இஸ்லாமியனா, இந்தியனா, தமிழனா, தலைவனா, தனக்குத்தானே ஒரு இலக்கணம் வச்சுட்டு அந்த இலக்கணத்துக்கு படியே வாழ்ந்தார். அவர் வந்து நிறைய பதவிகள் வகிச்சாரு. அவர் இந்தியன் கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியோட ஒரு உறுப்பினர், முஸ்லிம் லீகோட தலைவர், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் பல பதவிகளை வகிச்சார். அவர் இவ்வளவு பதவி வகிச்சாலும் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச தன்மை வந்து எளிமை. அதற்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். அவர் வந்து குரோம்பேட்டையில ரொம்ப சின்ன வீட்டுலதான் வாழ்ந்தாரு. அவங்க வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்கள உட்கார வைக்க கூட அந்த வீட்டுல இடம் கிடையாது. அது மட்டும் இல்லாம அவர் மண்ணடி அலுவலகத்துக்கு போகணும்னா மின்சார ரயில்ல புறப்பட்டு கடற்கரையில இறங்கி அங்கேருந்து ரிக்ஷால தான் மண்ணடி அலுவலகத்துக்கு போவாராம். நிறைய பேர் வந்து அவருக்கு கார் வாங்கி தரேன்னு சொல்லி அதெல்லாம் அவர் மறுத்துட்டாரு. எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து நம்ம எளிமை எளிமைன்னு சொன்னோம்னா அப்துல் கலாம் ஐயாவை தான் மெயினா பார்ப்போம். ஆனா இங்க என்ன அதிசயம்னா அப்துல் கலாம் ஐயாவுக்கே எளிமையில வந்து இவரோட முன்னோடி அப்படின்னு நம்ம சொல்லலாம். வந்து தேவிக்குளம், பீர்மேடு அப்படின்னு ரெண்டு இடம் இருந்தது. அந்த ரெண்டு இடம் வந்து கேரளாவுக்கு போயிடும் அப்படின்ற நிலை வந்த போது காமராசர் வந்து அது இந்தியால தானே இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்ப ஆனா காயிதே மில்லத் வந்து கடந்த தேர்தல்ல வந்து அந்த இரண்டு இடத்துல ஓட்டுரிமை வந்து தமிழர்களுக்கு தான் அதிகமாக இருந்தது அப்படின்னு அதை வந்து நிரூபித்து அந்த இரண்டு இடத்துல தமிழகத்துக்கே மறுபடியும் சேர்த்துட்டாரு.
ஓ.
இதுல என்ன இன்னொரு அதிசயம்னா, அவருக்கு வந்து ஓட்டு நிறைய கிடைக்கிற இடம் கேரளா தான், ஆனாலும் அதை தமிழகத்துக்கு தான் அவர் சேர்த்தாரு. இவ்வளவு நேர்மையா இருந்தார் அவரு. ஆனால் இன்றைய அரசியல்வாதிகள் எப்படி இருக்காங்க? தேர்தல் காலத்துல முதலீடு பண்றாங்க, பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் பங்கீடு பண்றாங்க. அவர் வந்து கராச்சியில முஸ்லிம் லீகோட தலைமையை ஏற்ற போது அவர் வந்து பாகிஸ்தானோட பிரதமர் என்ன சொன்னார்னா, இந்தியால இருக்கிற முஸ்லிம்களுக்கு ஏதாச்சும் உதவி வேணும்னா நாங்க பண்ண தயார் அப்படின்னு சொன்னார். அப்ப காயிதே மில்லத் வந்து நீங்கள் ஒரு நாடு, நாங்கள் வேற்று நாடு, இதில் நீங்கள் தலையிட வேண்டாம். இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களுக்கு ஏதேனும் உதவி செய்ய வேண்டும் என்றால் உங்கள் நாட்டில் உள்ள சிறுபான்மை இந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்துவர்களை துன்பம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்றார். அவர் இஸ்லாமியனாக இருந்தும் இப்படி சொல்றார் என்றால் அவருக்கு எவ்வளவு மத நல்லிணக்கம் இருக்கும் சார்.
ஓ
அவ்வளவு மத நல்லிணக்கம் கொண்டவர் அவர்.
ஓ கிரேட்.
இந்திய திருநாட்டினுடைய தேசிய மொழியாக எது வர வேண்டும் என்று சிந்தித்த போது முதுமையான மொழியாகவும் எல்லா கருத்துக்களையும் தன்னகத்தே கொண்ட மொழியாகவும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழுக்கு ஈடு இணையுள்ள மொழி வேறு என்றும் கிடையாது.
எனவே இந்திய தேசியத்தினுடைய தேசிய மொழியாக, ஆட்சி மொழியாக தாய்மொழியாகிய தமிழ்தான் வர வேண்டும் என்று வாதிட்டவர் மரியாதைக்குரிய காயிதே மில்லத் அவர்கள். ஒரு காலகட்டத்திலே வேறு வழி இல்லாமல் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை வந்துவிட்ட நேரத்தில் காயிதே மில்லத் என்ன சொன்னார் என்றால், பாகிஸ்தான், நீ எங்கள் நாட்டின் மீது படையெடுக்கின்றாய், எனக்கு பிறந்திருப்பது ஒரே மகன், இந்திய திருநாட்டுக்காக என் ஒரு மகனை உன்னை எதிர்த்து போரிடுவதற்கு நான் அனுப்புவேன். பெற்ற மகன் ஒருவனேதான், அந்த ஒருவனையும் இந்திய திருநாட்டை பாதுகாப்பதற்கு நான் அனுப்புவேன் என்று சொன்ன மிக அற்புதமான ஒரு இந்தியன்.
அடுத்து.